Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். எரேமியால வாசி போது இருபத்தி ஒன்பது பதினொன்னுல எதிர்பார்க்கும் முடிவை கொடுக்கும்படி உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவை அறிவேன். எதிர்பார்க்கும் முடிவை கொடுக்கும்படி உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவை அறிவேன். அவர் நினைச்சிருக்கிறாரு, அந்த நினைவை அவரை நான் மறக்கல. நீங்கள் அன்பின் பிரயாசங்களை மறந்து விடுவதற்கு நான் அநீதி உள்ளவர் அல்ல. நான் உனக்கு குறித்ததை நான் நிறைவேற்றி முடிப்பேன். என் உள்ளங்கையில உன்னை வரைந்திருக்கிறேன், ஒருவன் உன்னை தொடுவதில்லை. இப்படி சொல்றாரு பாருங்க. அவர் நமக்கு நினைத்ததை முன்குறித்ததை யாராலும் தடுக்க முடியும். ஏசாயா ஐம்பத்தி மூணு பத்து சொல்றது, அவருக்கு சித்தமானது அவர் கையிலே வாய்க்கும். தேவ மக்களை, ஒருவேளை நீங்கள் தோற்று போயிருக்கலாம், புலம்பி இருக்கலாம், இல்லை வெற்றியை காணாமல் இருக்கலாம். இன்னைக்கு சொல்ற அவர் பலத்த கைக்குள்ள அடங்கிருங்க, அதை ஏற்ற வழியில உயர்த்தி. இந்த வேத வாக்கியங்களாம் படிக்கும் போது ஒரே ஒரு நம்பிக்கை. சங்கீதக்காரன் நூத்தி பதினைஞ்சாவது சங்கீதத்துல அங்க பன்னெண்டு, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆரோன் குடும்பத்தாரை, இஸ்ரவேல் மக்களை அவர் ஆசீர்வதிப்பார். என்ன அர்த்தம்? ஆண்டவர் உன்னை என்னையும் அவர் நினைத்திருக்கிற நினைவை அவர் அவரே அறிவாரா. கர்த்தர் உங்களை நினைச்சிட்டா உங்க ஆசீர்வாதத்தை யாராலும் தடுக்க முடியாதுங்க. நீ தூங்கிட்டு இருந்தாலும் உன் வீட்டை தேடி வரும். ஒருவேளை திருமணம் ஆகலையே, ஐயோ குழந்தை வரல, இவ்வளவு வயசாகி விட்டது, என் தொழில முன்னேற முடியல, என் பிள்ளைகளுக்கு என்ன செய்வேன்? அவர் உங்கள் பேர் இருக்கிற நினைவை அவர் அறிந்திருக்கிறார். என் மக்களே, உங்கள் தலையை உயர்த்தணும், உங்க பேரை பெருமைப்படுத்தணும், நான் உங்களை ஆசீர்வதிக்கணும். அவர் என்ன நினைத்தாரோ அதை அவர் செய்வார். அங்கே மொர்தெகாயை உயர்த்த வேண்டும் என்று கர்த்தர் நினைத்தார். ராத்திரி அங்கே அந்த நாட்டின் அரசனுக்கு தூக்கம் வரலங்க. மொர்தெகாயை உயர்த்தணும் தேவன் அவன் பேர் வைத்த நினைவை அவர் அறிந்திருக்கிறார். அது சொல்வது காரியம் மாறுதலாய் முடிந்தது. உங்க காரியங்கள் தோற்று போயிருக்க மாதிரி தெரியும், நீங்க ஏமாந்தது போல தெரியும், சத்துருவுடைய கை பலத்தது போல தெரியும். உங்கள் பேரில் தேவன் வைத்த நினைவை அவர் அறிவார். அவர் கண்டிப்பா உங்களுக்கு தர வேண்டிய தருவார். இந்த பைபிளை நீ பார்த்த தாவீது சொல்றாங்க, என் ஆத்மாவை நீ ஏன் கலங்குற, நீ ஏன் தயங்குற, நீ எதுக்கு கலங்கி புலம்பிக் கொண்டிருக்கிற? நான் நம்புகிறது அவரால் வரும். ஒரு சில மக்கள் தான் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிற, அவர் நினைவா நான் வாழ்கிறேன், நான் வெட்கப்பட மாட்டேன் யாரெல்லாம் நம்பினார்களோ அவங்க நம்பிக்கை இயேசு ஒரு நாளும் வீணாக்கல. உங்கள் பேரிலே இருக்கிற நினைவை அவர் நினைத்திருக்கிறார், அவர் அறிந்திருக்கிறார். எப்போ உங்களுக்கு தரணும், எப்போ உங்களை உயர்த்தணும், எப்போ உங்களை ஆசீர்வதிக்கணும்னு தெரியும். இந்த இந்த இடைப்பட்ட காலங்களில் நமக்கு அந்த பக்குவப்பட கஷ்டம் தான். அதை அத்தனை பாடுகளையும் அத்தனை துன்பங்களையும், பத்து பிள்ளைகள் செத்து சொத்து அழிந்தது, மனைவி ஏனமாய் பேசுகிறார். அந்த யோபு பக்தன் அவர் எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றி முடிப்பார். முடிக்கிறாரே, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம், எண்ணி முடியாத அதிசயம் செய்கிறவரே, நீங்க செய்ய நினைத்த தடைப்பட சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க, ஏசப்பா நீங்க செய்ய நினைத்த தடைப்பட எனக்கு குறித்ததை நீங்க நிறைவேற்றி முடிப்பீங்க. என் பேர் இருக்கிற நினைவு அது நியாயமான நினைவு. ஆண்டவர் என்னை நினைத்திருக்கிறார், கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார். நீங்க சொல்லிக்கொண்டே இருங்க, உங்க வாழ்க்கை தோற்று போகாது. ஏனென்றால் தேவன் செய்வதை தேவன் தான் அறிவார். அவர் என்ன திட்டமிட்டாரோ, அவர் என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறாரோ அதை சரியா செய்வார். நாம் சாதாரண மனிதர்கள், நமக்கு அடுத்து என்ன தெரியும்? இங்கிருந்து தூர இருக்கிற பூந்தமல்லி நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய எதிர்காலத்தையும் முன்காலத்தையும் அவர் நம்மேல் வைத்த நினைவுகளை அது நியாயமான நினைவாக அறிந்திருக்கிறார். இன்றைக்கு தேவ மக்களை ஒருவேளை கண்ணீரோடு துக்கத்தோடு வாழலாம். உங்களுக்கு சொல்லுகிற நல்ல செய்தி, உங்கள் பேரிலே வைத்த நினைவு அறிவார். பைபிளில் எத்தனையோ பேர் மனுஷர்கள் மறந்து போனார்கள், ஆனால் ஆண்டவர் மறக்கவில்லை. அன்னாளை புருஷன் அவன் ஒருவர் அர்ப்பணிக்கிறார், ஆனால் கர்த்தர் அன்னாளை நினைத்ததற்கு காரணம் அவள் பேரில் இந்த நினைவை அவர் அறிந்திருந்தார். லேயாளை பார்த்தீங்கன்னா புருஷன் அற்பமாய் என்றான், அவளையும் கர்த்தர் நினைத்தருளினார். நீங்க பரிசுத்த வேதத்தில் ஆகார் புருஷனே தள்ளிவிட்டான், ஆனா ஆகார் பேர் நினைவுகளை கர்த்தர் அறிந்திருந்தார். இந்த பைபிளை தள்ளப்பட்டவங்க புறக்கணிக்க யாரா இருந்தால் அவர்கள் பேரிலே வைத்த நினைவை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஒருவேளை தள்ளப்பட்டிருக்கலாம், உன்னை புறம்பாக்கி இருக்கலாம், உன்னை குற்றச்சாட்டி குற்றவாளி கூடில் இழுத்து வைத்திருக்கலாம். ஆனா உன் பேர் இருக்கிற நினைவை அவர் அறிந்திருக்கிறார். எப்போ உன்னை விடுவிக்கணும், எப்போ உன்னை உயர்த்தணும், எப்போ உனக்கு சகாயம் செய்ய வேண்டும் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். தேவ மக்களே, இந்த எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்று உங்கள் பேரில் நினைவை அவர் அறிந்திருக்கிறார். நீங்கள் விசுவாசமாயிருங்கள், நம்பிக்கை கொண்டிருங்கள், அது ஏற்றவரை நேர்த்தியாக வந்து வாழ்க்கையில பலிக்கும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதி.